ச்சே, மனுஷாளுக்கு மனுஷன் ஒரு பத்து ரூபான்னு நம்ம இருந்து பாரு. ச்சே, ஆ, யார் இவன் மலாந்துங்கிற அந்த ஊரில் நான் பார்த்ததே இல்லையா? ஆ தம்பி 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 எழுந்திருப்பா. புல் சரக்கா ரொம்ப மட்டையாக்குறானே. ஒன்றும் காணும் ஐயோஜி, மேல் பாக்கெட்டில் ஒன்றும் காணும். வயிற்று நல்லா பெருசாக தான் இருக்குது. இப்படி தூங்கிறானே, இந்த ஊரே இல்லை பொழுது தேவா. பாக்கெட்டில் வர பத்து பைசா இல்லை. பேசாத செத்துட்டான்ட்டு ஊர் மக்களுக்கு கதறி ஒரு அமௌண்ட்டு சேர்த்துக்குமா? சரி, இவனை ஒரு ஒய்யா படுக்க வச்சுட்டு குட்டி போட்டு அது மேலே போட்டு எல்லாம் செத்துட்டான்ட்டு நம்ம கதை குட்டியை போட்டுற வேண்டியதுதான். அப்பா இது போதும் நம்மளுக்கு. அப்பா போடு. எப்பா நம்ம வேலை ஒரு வேலை முடிஞ்சுது. இனிமேல் மக்களும் கையில துட்டு கேட்ட வேண்டியதுதான், வேற வழி இல்லை. அம்மா ஏம்மா அனாதை போனோமா, உங்கள் கையில் எவ்வளோனா காசு தான் போடுங்கம்மா, அடக்கணும் பண்ணணுமா போடுங்கம்மா, தர்மம் செஞ்ச மாதிரி கட்டுமா நீங்கள். ஐயோ நேற்று வாந்தி எடுக்கிறேனே. எப்பா இன்னும் கொஞ்ச நேரம் கம்முறாப்பா. ஓ இப்போ ஆரம்பிச்சுக்கிறேன், நீ அதுக்குள்ளே வாந்தி எடுக்கிற. ஐயோ ஐயோ எந்த குழந்தையும் தெரியலையே. எப்பா வாங்கப்பா, உங்கள் க உங்களால் முடிஞ்சதை போடுங்கப்பா, அனாதை போனோம்பா.
என்னடா இது, எருமை மாடு மாதிரி ஒருத்தனை படுக்க வச்சுட்டு ஒப்பாரி வச்சுக்கிறானே இந்த வேலு.
ஆ பேபி வரான், அவங்க கையில் எதுனா உஷார் பண்ண வேண்டியதுதான். வாங்கப்பா.
வேலு என்னாச்சு வேலு, ஒப்பாரி வச்சுக்கிற?
ஐயோ பேபி, நாலு நாளாக கிடக்குடா, ஊரே நாற்று அடிச்சு போண்டா. எதுனா துட்டு வச்சிருந்தா குடுறா, எதுவுமே அடக்கம் பண்ணிடலாம்.
என்னது நாலு நாளாகுதா? என்னடா இது, காலைல கூட சாமான் வாங்க வந்தேன் இந்த கடைக்கு, அப்ப யாருமே காணோம். நேற்றுக்கு வருது எப்படி வருது?
டேய் போனோம் அந்த முள்ளு போதால கந்துரா, இப்போ நாய் பிடிச்சி இங்கே வச்சு அதை போட்டுக்கிறா. இனிமேல் விட்டுமா நாய் துணிச்சுனா ஒரே நாற்று அடிச்சு போட்டான்.
இவனே நாய் வலிச்சுட்டு வந்து போடிச்சா பக்லைன்ல எல்லாம் வலிச்சுன்னு வர முடியும் அவனை.
டேய் முள்ளு போதால மெலிசதானே இருந்தான், நாய்க்கு வச்சு வச்சு அந்த போடுறதுனால உப்பி போட்டான்டா. இன்னும் வச்சுதுன்னா ஊரே நாரி போடும். அதுக்கு தான்டா சொல்றேன், காசு இருந்தா குர்றா.
இவன் என்ன கூட இருந்து பார்த்தா மாதிரியே சொல்றானே.
நீ ஒன்னா சந்தேகமா இருந்தா எழுப்பி கேள்றா, அதுவே சொல்லும்.
என்னது பணத்தை எழுப்பி கேட்கணுமா? வேலு பணம் எப்படி பேசும்?
நீ பேசல அது மட்டும் அது பேசும்.
என்ன வேலு, நானும் பணமும் ஒண்ணா? என்னை பார்த்தா பணம் மாதிரி தெரியுதா அவனுக்கு?
டேய் நீ ஒன்றும் அந்த குட்டி எடுத்து பாடுறா, அதை பாடுறா, ஒரே நாது ஏன் பாடுறா.
ஆமா பணம் வாடை அடிக்குது.
டேய் டேய் பேபி நாரி புண்டா, துட்டு எதுனா குடுறா.
துட்டா? துட்டு கொடுக்கலாம் தான், ஆனா என்கிட்ட இல்லையா.
நேதா துட்டு இல்லையா? ஏய் போடா. டேய் இவ்வளோ நேரம் பேசிட்டு நேற்று துட்டு இல்லையா? டேய் போடா, உன்னையும் படுக்க போட்டா.
ஏய் வேலு, என்னை விட்டுடா வேலு, வேலு என்னை.
காசு வாங்கிறேன் நான்.
என்ன விட்டுறா வேலு.
ஐயோ நாய்க்கு வர கடிக்குதே. ஐயோ ஏம்மா அனாதை போனோமா, முடிஞ்ச உதவி செய்யுங்கப்பா, செய்யுங்கம்மா. பாருமா அனாதை போனோம்மா.
கையில் வச்சிருந்தா என்ன கேட்டுருவான், பையில வை. என்னப்பா வேலு அனாதை போனோமா இது?
கட்டையா நாலு நாளாக கிடக்குது இந்த வேலியில. ஊர்ல யாருமே என்னன்னு கேட்கல. நாய் புடிச்சான்னு வச்சாரு போட்டுக்குது. ஆனா என்ன பண்றது, நான் தச்சு கொடுப்பேன் ஊரே.
என்னங்க நிஜமா சொல்றாரு? அனாதை பணமே இது.
நீ வேற குஷ்டி எங்கன்னா உழுந்து வந்திருப்பான், அது ஈத்தாந்த போட்டு வேலு பொய் புழுவான் அனாதை போனோன்னு.
கட்டா அநியாயமா பேசுறியாப்பா, இது நியாயமா அடுக்குமா? நான் எதுக்கு சொல்லிங்கிறேன், ஊருக்கு தான் சொல்லிங்கிறேன். நீ இந்த ஊர் தானே இருக்கிற, குப்புன்னு அடிக்கிற வாசனை உன் வீட்டாடா. அதுக்கு நான் சொன்னேன்.
நான் வேலு நாத்தடிச்சா அடிச்சுட்டு போகுது, நீ வேற யாருன்னா பாரு.
எனக்கு என்ன வந்து
போலாமாம்மா?
ஏங்க அங்க பாருங்க, பணம் கொட்டடிக்குது.
ஏண்டியா நான் தான் அப்பயே சொன்னேன்ல, இவங்க எங்கன்னா குஷ்டு வந்து பத்து கிடப்பான், அவன் பொய் புழுவான்னு. வேலு உனக்கு மரியாதை இதுதான், போற வரவங்களை பார்த்து வழி மறைக்கி இது போல காசு கேட்குற போயா.
டேய் கட்டா, இந்த பார், உங்க வீட்டுக்கு கத்து வந்தாலும் தண்ணி பிடிக்கா நாரி புட தண்ணியை பிடிச்சார முடியாது.
ஏங்க இங்க வந்தாங்க நான் தண்ணி பிடிக்கணும், இருந்தாலும் என்னங்க எப்படி சொல்றாரு?
ஏம்மா அவன் விடவே மாட்டான், பிச்சைக்காரங்கிட்டே பிச்சை எடுப்பான். பத்து ரூபா இருந்தா கொடுத்துட்டு வா, கம்முன்னு ஆயிடுவான் பாரு. இந்தா வேலு இதை தூக்கி அப்படியே கிடாசு தண்ணி பிடிக்க வரும் எங்கூட்ட.
ஏ கட்டா, இந்த பத்து ரூபாய் எப்படா சம்பாதிச்சா? நீ போ, உன் வீட்டு வாசிப்புல நான் போடுறேன்.
ஏய் நீ என்னப்பா வேலு இதை தூக்கி அந்த ஏன் வாசல்ல போடுறன்ற? ஊர் ஜனம் என்ன சொல்லும் இந்த ஜந்தை போட்டா? இந்தா நூறுரூவா குடி, இந்தா நூறுரூவா ஒரே நோட்டு, ஓகேவா?
ஓகே, நூறுரூபா ஆச்சு. இதை வச்சு தான் இனிமேல் பணமே சேர்க்கணும். ஒரு நாலு பேர் வர சொல்ல வந்து ஒரு நாள் நூறுரூபா கொடுத்தா நானூறுரூபா ஏதோ நாலு பேரை தூக்கி போட்டுடலாம்.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நாலு பேருக்கு நான் எங்க போறது?
எனக்கு என்ன வந்து நான் போயிட மாட்டேனா? ஏதோ இந்த ஊர் நல்லா இருக்கணும்ன்ட்டு இல்லை வெற்றி என்ன ஆகும், எல்லாருக்கும் நோய் போயிடும். அப்போ உனக்கும் பரவும். இது உனக்கு தேவையா? ஓ ஒரு நாலு பேர் இட்டுன்னு வா, இல்லைன்னா ஒரு அஞ்சாயிரம் கொடு, நான் தூக்கி போடுறேன்.
ஆ அஞ்சாயிரமா? போயா நீயும் இந்த ஊர்ல நாங்க இல்ல, நீயே இருந்துக்க. மாமா போலாம், நம்ம வெளியூர் போய் குப்பை நடத்திடலாம்.
டேய் கட்டா, எந்த ஊருக்கு போடா சொல்லிட்டு போட, இந்த ஊர்ல இருந்து போட்டு போட்டா.
ஐயோ பணத்தை தூக்கின்னு வரான்டி, ஓடி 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 ஓடி.
மாம்சே தூக்கம் வந்து மாம்சே.
டேய் செப்டி டேங்க் வாயா, பல்லு கில்லு விளக்குறியா இல்லடா, நாத்தம் குடல புடுங்குறா வாடா.
சரி வா, பரோட்டா வாங்கித்தா.
டேய் பரோட்டா மதியம் என்னடா போடுவாங்க?
அப்ப இட்லி வாங்கித்தா வா.
ஐயா வாங்கப்பா, கையில இருந்தா காசு எதனா கொடுங்கப்பா, பணத்தை தூக்கணும்பா, வாங்கப்பா.
என்ன வேலையோ புதுசா வித்த காட்டிட்டு இருக்கிற? மெயின் ரோட்டுக்கா போக வேண்டியது தானே, இங்கெல்லாம் நிறையா பைசா தராது.
வித்தை காட்டுங்கண்ணா. டேய் அமாசா, அனாதை போனவனு கடுக்குது, அதை தூக்கத்துக்கு நான் வசூல் பண்ணி கிடக்குறேன்.
யோ நீ எதுக்கு அல்லோல பட்டுட்டு இருக்கிற? ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணா அவங்களே வந்து தூக்கிட்டு போயிடுவாங்கயா.
ஏய் நம்ம ஊரு போனடா இதே, நம்ம தான்டா மரியாதை செய்யணும். இதை போய் ஆம்புலன்ஸ்ல கொடுன்ற, அவன் வந்து பேயா சுத்தினா அப்ப என்ன பண்ணுவா?
மாம்சே இப்பயே கொடூரமா வரான், பேய வந்து எப்படி இருப்பான் பயமா இருக்குது
ஆமாண்டா, இருக்கிற காசை குத்து அனுப்பிடலாமா? இல்ல பேயா வந்து நம்மளே புடிச்சிக்க போறான்டா. ஆமா வேலு, நீ சொல்றது கூட சரிதான். இந்தா இருபது ரூபா இவனுக்கு இட்லி வாங்குறதுக்காக வச்சிருந்தேன். பார்த்து அடக்கம் பண்ணு, பேயா கியா வாங்கிட போறான்.
இருபது ரூபா தரேன்றியா? கருப்புறம் ஊது வச்சு வாங்க முடியுமா? எதுக்குடா நீ கொடுக்குற?
ஏயா பள்ளம் நோண்டி படுக்க வைக்கிறதுக்கு எதுக்குயா கற்பூரம் ஊதி வச்ச? இவனுக்கு என்ன கும்பாபிஷேகம் பண்ண போறான்?
டேய், செத்தவனுக்கு ஒரு கும்போசோகம் பண்ணி ஒரு மாவு வலிக்கு போட்டு ஒரு தீ மிதிக்கணும்.
எதுக்குயா தீ மிதிக்கணும்? குழிக்குள்ளார போட்டு மண்ணை தள்ளி மெதி மெதி மெதிச்சா எதுக்கு வெளியே வர போறான்?
நீ மெதி மெதின்னு மெதிச்சுட்டு வந்தனா கபால் ஏந்தி இப்படி நின்னா என்ன பண்ண பீம் மாதிரியா? ஆ, அப்ப என்ன பண்ணுவ? ஓட்டமா ஓடுவ, அப்படியே பின்னாடியே ஓடாருவான்.
வேலு, அவன் பண்ணுவானா இல்லையான்னு தெரியல, ஆனா நீ பண்றத பார்த்தா பயமா இருக்குது வேலு.
மாம்சே, இவன் என்ன கேக்குறானோ குத்துரு மாம்சே, இல்ல நம்ம மேல பேய் ஓட்டு விட்டுரு போறான்.
அவன் என்ன ஆடா மேய்க்கிறான் ஓட்டி விடுறதுக்கு? வேலு, என்னதான் வேலு சொல்ற?
டேய், பத்தாயிரம் ரூபாய் குடுறா, பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு பீதி திருப்பி குத்துறேன்டா. உன் துட்டு எனக்கு வேணாடா.
நாங்க பத்தாயிரம் கொடுப்போம்னு சொல்லவே இல்லையா வேலு, அதுக்குள்ளார மீதி காசு தரேன்றா.
சரி, அவன் என்னென்ன பண்ணுவானோ தெரியாது. ரத்தம் கக்கி செத்தாலும் நீங்க தான் சாகணும், வேற வழி இல்லை.
என்னையா செத்துட்டானா உட்காந்து காதை நோண்டிட்டு இருக்கிறான்?
டேய், பணம் செத்து போச்சு இல்ல, மண்ணு ஏறிக்குது காதில், குச்சி போட்டு கொடாயுது.
எது குச்சி போட்டு போறாயுதா? வேலு, என்ன எங்களை என்ன இழுச்சவன் நினைச்சிட்டு இருக்கிறியா?
டேய், இப்போ என்னடா பணம் பத்துங்கிற பணம் எழுந்து காதில் குச்சி விட்டு நோண்டுது அதானே? இப்போ பாரு, சரியா போச்சாடா? இப்போ கொடுக்க மாட்டீங்களா? இப்போ பாருடா, உன் மேலே ஏற்றுறேன். இவனுக்கு மேலே ஏறு தகரானுக்கு பாரு.
ஐயோ டேய், போன ஏஞ்சிச்சா, ஓடா ஓடா.
யோ, யார் யா நீ? என்ன என்னயா வச்சு பண்ணுகிற?
டேய், நான் உன்னை அடக்கலம் பண்ண போறேன், துட்டு குடுறா.
அடக்கலம் பண்ண போறியா? யோ, நான் உயிரோட தானே இருக்கிறேன், என்ன எப்படி அடக்கலம் பண்ண முடியா?
சரி, நீ செத்துரு, நான் அடக்கம் பண்ணிடுறேன்.
எது நாசம் ஆகணுமா? யோ உன்னி
ஐயோ, இவன் என்ன பிடிச்ச நம்மள ஏறணும்னா போனோம் போனோம்.
ஏய் நில்லையா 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 நில்லையா?
ஐயோ, நான் ஓடி போடுறேன்.
ஏய்.
ப்ரோ, இது போல comedy வீடியோ வேணும்னா தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.